அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் kutty story Ramesh. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, களம் அறக்கட்டளை நடத்தும் ரத்த தான முகாமுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். மிக சிறப்பா பண்ணிட்டு வராங்க. வருஷம் வருட வருடம் வந்து தொடர்ச்சியா விடாம இந்த ரத்த தான முகாமை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் தொடர்ச்சியா என்னென்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரம் மரம் நடுறது வந்து ஊர் முழுக்க மரம் நடணும், இந்த தமிழ்நாடு முழுக்க மரம் நடணும் அப்படின்ற ஒரு பயணத்துல சிறப்பா பண்ணிட்டு வராங்க. இதெல்லாம் யாருக்கு பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களுக்காக. மக்கள் வந்து தூய்மையான காற்றை சுவாசிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த மரம் நடுறாங்க. அது மக்களுக்காக பண்றோம் அப்படின்ற ஒரு இதுல இப்ப பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடியில, சென்னையில எல்லாம் மழை வந்து மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட சமயத்துல இவங்க நேரடியா போய் நிறைய உதவிகள் பண்ணாங்க. மிக சிறப்பா பணியாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்கள் தொண்டுன்றது மகேசன் தொண்டு அப்படின்ற ஒரு இதுல வந்து மிக சிறப்பா பணியாற்றிட்டு வராரு. இத்தனைக்கும் நம்ம சதீஷ் நண்பர் வந்து அவர் கூட சுத்தி இருக்க நண்பர்கள்லாம் வந்து சேர்ந்து மிக சிறப்பா, எப்படி சொல்றது, கரம் அறக்கட்டளை அப்படின்றத விட நம்மளுக்கெல்லாம் ஒரு வரம் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பா பணியாற்றிட்டு வராங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் இந்த இதுல வந்து ப பங்கேற்றுக்கிட்டவங்கள நம்ம தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோல பதிவா பேட்டியா இப்ப காணவிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஃபஸ்ட்டு போனதுமே நான் ரத்த தான முகாமில் கலந்துக்கிட்டேன். அதுக்குண்டான சான்றிதழ் எனக்கு வழங்கப்பட்டது. ரொம்ப சந்தோஷம். இந்த ரத்த தான முகாமில் கலந்துக்கிட்ட அத்தனை பேர்த்துக்கும் ஒரு லட்ச ரூபா மதிப்பான விபத்து காப்பீட்டு வழங்க இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
திரு ரமேஷ் அவர்களுக்கு நல் இளைஞருக்கு நற்சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இதை வழங்குறது வந்து நெகமம் பொள்ளாச்சிக்கு பக்கத்துல இருந்து வந்து ரகு மாம்ஸ் தெரியும் எல்லாத்துக்கும். அவினாசியில அவினாசி எங்க நல்லது நடந்தாலும் கூட வந்து நிப்பாரு, கிட்டருக்கே வரமாட்டாரு. ஒரு வாட்டி நன்மை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாரு. அப்படிப்பட்ட நல்மனிதர் ரகு அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐம்பது தடவை கொடுத்துருக்காருங்க பிளட்.
ஐம்பது
நம்ம ஏற்கனவே இவங்களுக்கு வேற வேலையே இல்லைங்கிற அளவுக்கு, அதாவது இந்த உலகத்துக்கு நன்மை செய்யறத வேலையே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அத்தி பூத்த மாதிரி இந்த சில தாவரங்கள் மூலிகை செடியா வளர்ந்துரும். எல்லாமே தாவரங்களா இருக்கும். இது போன்ற சில மூலிகை செடிகளும் இருக்கும். அப்படியான நல் மனிதர் நல் மனிதர் ரகு, நல் இளைஞர் ரகு, உங்களை பெற்றதில் இந்த தேசமே மகிழ்ச்சி அடைகிறது. வாழ்த்துக்கள்ங்க ரகு. நல் இளைஞர் ரமேஷுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் அப்பா அவரோட உரையாடலை கொஞ்ச நேரம் கேட்போம் வாங்க.
பெரிய பொண்ணாகி என்ன செய்வேன்? நிறைய சர்வீஸ் பண்ணணும். அதுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. வாங்கிக்க. உன் பேர் சொல்லு.
ஸ்ரீனிதா.
ஸ்ரீனிதா. அருமை அருமை, வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு.
இங்க நல்ல தங்கம்.
இல்லை அப்படின்னு இல்லை, இந்த அன்னைக்கு ஒரு நன்றி சொல்லிடலாம். அனைவருக்கும் வணக்கம். உங்க அவேர்னஸ் அப்பா. இன்று திருப்பூர் அவிநாசி பகுதியில் உள்ள களம் அறக்கட்டளையின் சார்பாக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செயல்படும் ரத்த வங்கிக்காக திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் ஏழை எளிய மக்களுக்கு பயனுறும் வகையில் மாபெரும் ரத்த தான முகாமை நிகழ்த்திக் கொண்டிருக்கும் களம் அறக்கட்டளையின் நண்பர்களுக்கும் தலைவருக்கும் அன்பு மகளுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றேன். பொதுவாகவே எந்த ரத்த தான முகாமுக்கு முகாமுக்கு நான் போனாலும் அந்த ரத்த தான முகாமில் ரத்த தானம் வழங்கிய கொடையாளர்களை கடவுளை கடவுளை நினைச்சு வழங்குறது வழக்கம். ரத்த தானங்கிறது நம்ம உயிரையே தியாகம் பண்ண மாதிரி தான். ஒவ்வொருத்தருமே இந்த இடத்துல நம்ம கடவுளுக்கு சமமானவங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, வேர்ல்டு சயின்ஸ்னு சொல்றோம் இல்லைங்க, இன்னைக்கு எவ்வளவோ சேட்டலைட் அது இதுன்னு வேற்று கிரகங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இந்த உலக விஞ்ஞானம் நம்மளுக்கு இன்னும் செயற்கை ரத்தத்தை கொடுக்கல. நம்ம ஒவ்வொரு மனிதன் தான் இன்னொரு மனிதனுக்கு உதிரம் கொடுத்து அவங்க உயிரை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை. இந்த இந்த இடத்துல ஒவ்வொரு ரத்த தான கொடையாளர் முன்னாடியும் உலக விஞ்ஞானம் தோத்து போனதா தான் அர்த்தம். நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இதை சொல்லுவேன். அப்படியாவது ஒரு ரோசம் கோபம் வந்து இந்த விஞ்ஞானம் நமக்கு செயற்கை ரத்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம். பேத்தி வாழ்த்துக்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா களம் அறக்கட்டளை கர்ணன் அவர்கள் வந்து அவேர்னஸ் அப்பாவை பேட்டி காட்டினாங்க.
அண்ணா வணக்கம். ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்க இது எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு ஒண்ணு இரண்டாயிரத்தி அஞ்சுல காலம் சென்ற என் மனைவி ஜானகி அவர்களும் நானும் சேர்ந்து ரெண்டு ரெண்டு ரூபாய் அது மாதிரி உண்டியல் வச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து துவங்கின சேவை பத்தொன்பதாம் ஆண்டுல இருக்கும்.
நீங்க சென்ற முறை வந்திருந்தீங்க, நாங்க பார்த்திருந்தோம். அப்ப பேச முடியல, வந்திருந்தீங்க.
களம் அறக்கட்டளை ரத்த தான முகாமுக்கு சென்ற முறை வந்தது.
அப்ப நான் பார்த்து பேசலான்ட்டு இருந்தேன், பேச முடியலீங்க. இன்னைக்கு கேட்கலான்டா வந்தேங்க. இப்ப நம்ம ஊருங்க ஐயா?
எனக்கு சொந்த ஊர் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர். திருப்பூர் வந்து இருபத்தி ஒன்பது வருஷம் ஆகுது. அந்த இருபத்தி ஒன்பது வருஷத்துல இந்த திருப்பூர் மண்ணு என்னை இன்னும் ஒரு வேளை கூட பட்டினி போடல. எனக்கு உணவு கொடுத்து வேலை கொடுத்து எல்லாமே செஞ்சிருக்கு. நான் மறையிறதுக்குள்ள இந்த திருப்பூர் மண்ணுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் செஞ்சுட்டு போகணுங்கிறதுக்காக தான் சேவைகள் செஞ்சுட்டு இருக்கேன். திருப்பூர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலக அளவுல அவேர்னஸ் அப்பன்னா நான் மட்டும்தான். கூகுளே சொல்லிருச்சு. ஏன்னா கூகுள் சொன்னா அது உண்மையா தான் இருக்கு, பொய்யா இருக்காது.
சரி சரிங்க, கண்டிப்பா.
கூகுள்ல போய் சர்ச்சை அவேர்னஸ் அப்பன்னு டைப் பண்ணீங்கன்னா நான் மட்டும்தான் வருவேன், வேற யாரும் இல்லை.
சரி, அதாவது நம்ம பார்த்ததுல மனித தெய்வமா உங்களை பாக்குறோம். ஏன்னா உங்களோட சேவை அந்த மாதிரி வலுவா இருக்கு. உங்களை போல நாங்க செய்ய முடியுமானா அது நூத்துக்கு ஐம்பது பெர்சன்டேஜ் கூட சிரமம் தான். நீங்க ரொம்ப கண்டிப்பாங்க.
முடியாதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. முடியாது, அதாவது முடியாதுங்கிற வார்த்தையை ஒருத்தருமே சொல்லக்கூடாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த வேலையை என்னால செய்ய முடியாதுன்னு நீங்க பிரேக் பண்ணீங்கன்னா அந்த வேலையை இன்னொருத்தர் செஞ்சிருவாரு. அவர் அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருவீங்க.
சரி
முடியாது. எனக்கு கேப்டன் கிட்ட பிடிச்ச வார்த்தையை முடியாதுங்கிற சொல்லு முட்டாளுக்கு சொந்தமானதுன்னு ஒரு சினிமாவில் சொல்லுவார். அந்த மாதிரி முடியாதுன்னு எந்த விஷயமும் சொல்லக்கூடாது.
சரிங்க ஐயா,
நாங்கெல்லாம் பட்ட அவமானங்கள்லாம் அதிகம். இந்த மாதிரி பிச்சை எடுத்து சேவை செய்யறதுல மக்களை அதாவது நன்கொடை கேட்டு போறப்ப நிறைய அவமானங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல இல்ல இந்த அளவுக்கு மனதை திடப்படுத்திக்கிட்டு ஒவ்வொரு மனிதர்களையும் நேசிச்சு அவங்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறது
சமூக சேவை செய்யறவங்களுக்கு அஞ்சு குணங்கள் இருக்கக்கூடாது. வெட்கம், மானம், சூடு, சொரணை, சலிப்புத்தன்மை. இந்த அஞ்சு குணங்கள் இருக்கக்கூடாது. சகிப்புத்தன்மைங்கிற அந்த ஒரு குணம் இருக்கிறவங்க மட்டும்தான் சேவை செய்ய முடியும்.
உண்மையிலேயுமே சூப்பருங்க.
இல்லாட்டி பத்தொன்பதாவது வருஷத்தை நம்ம கடக்க முடியாது.
அது உண்மையிலுமே அது சரியான விஷயங்க.
ஆஹ் உண்மையிலுமே நீங்க சொல்றது சகிப்புத்தன்மை. மனிதனா பிறந்தா சேவை அப்படின்னு வந்துட்டாலும் சரி, தியாகம்னு வந்துட்டாலும் சகிப்பு.
குடும்பத்தில இருந்து வெளியே வந்துட்டு சமூகத்துக்குள்ள வந்துட்டாருன்னா சகிப்புத்தன்மை இருக்கணும்.
கண்டிப்பாங்க, நீங்க சொல்றது உண்மைங்க. அது
சகிப்புத்தன்மை இல்லைன்னா நீங்க எந்த சர்வீஸும் பண்ண முடியாது.
கண்டிப்பா ஒவ்வொரு சூழலையும் ஒவ்வொரு இடங்களையும் தேடி போய் அந்த விஷயங்களை ஆராய்ஞ்சு அதுக்கான நேரங்களை ஒதுக்கி நீங்க சேவையும் கருதிட்டு சேவை செய்யறவங்களையும் போய் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோட மனப்பான்மை.
நிறைய நிறைய சேவையாளர்களை உருவாக்கி இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க,
நிறைய பேர்த்த உருவாக்கி இருக்கிறோம். நிறைய ரத்த தான கொடையாளர்களை உருவாக்கி இருக்கிறோம். ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் உடல் தான விண்ணப்பங்கள் இது வரைக்கும் கொடுத்துருக்கிறோம். இப்ப சென்ற வாரம் கூட வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா காங்கேயத்துல கொங்கு நண்பர்கள் குழு சார்பாக எழுநூத்தி ஐம்பது உடல் தான விண்ணப்பங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்துருக்காங்க.
பரவாயில்ல. இப்போ இடையில கூட பாத்துருங்க, வெளியூர்ல இருந்து மாற்றுத்திறனாளிகள் வரவங்களுக்கு ஒரு இது பண்ணணும்னு நீங்க போட்டிருந்தீங்க ஒரு ரசீது.
ஏன்னா நானே இப்ப ஒரு மாற்றுத்திறன், எனக்கு ஸ்ட்ரோக் வந்து இடது பக்கம் கொஞ்சம் முப்பது பர்சன்ட் தான் செயல்பாடு இருக்கு.
ம்.
ஸ்ட்ரோக் வந்துச்சு, மூளையில ரத்த கட்டி இருக்கிறதுனால சர்ஜரி பண்ணிட்டாங்க. இப்ப நான் அரசு திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் எனக்கு மாற்றுத்திறனாளர் அடையாள அட்டை கொடுத்துருக்காரு. நானும் இப்ப ஒரு மாற்றுத்திறனாளர் தான்.
இல்லை, நாங்களாம் இருக்கும்போது நீ அப்படி நினைக்காதீங்க, நாங்க எல்லாருமே இருப்போம். அதை பத்தி நீங்க எதுவும் நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்க
இல்ல இல்ல மாற்றுத்திறன் என்பதே மற்றவரிடம் இல்லாத அழகு. நீங்க சினிமாவெல்லாம் பார்த்திருப்பீங்க, மாற்றுத்திறனாளர் போல நடிச்சிருப்பாங்க. அந்த ஒரு சீன் நடிக்கிறதுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க.
கண்டிப்பா
மாற்றுத்திறனாளர் போல நடிக்கிறதே கஷ்டம். மாற்றுத்திறன் என்பதே மற்றவரிடம் இல்லாத அழகுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அந்த அழகு ஒண்ணு உங்ககிட்ட இருக்காது, மாற்றுத்திறன் இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்கு.
உண்மையிலுமே வந்து ஒரு எந்த விதத்துலயும் நாங்க எல்லாருமே இருப்போம் உங்களுக்கு. அதை நீங்களும் எங்களுக்கு இருக்கீங்க, அதனால உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கண்டிப்பா வேணும்.
தொடர்ந்து வரணும். எத்தனையோ நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், நிறைய நிகழ்ச்சிகள் ஒருத்தர் அந்த இடத்த ஒரு அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கூட்டிட்டு போயிருக்கோம். நான் இதை பார்த்து அந்த சேவையை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்துட்டு இன்னைக்கு ஒரு இன்னைக்கு சான்றிதழ் கொடுத்தப்ப பாத்தீங்கன்னா குழந்தையெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, இந்த வருங்காலத்துல நம்மளும் ரத்த தானம் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அந்த குழந்தைக்கு ஏற்படும். அது போலதான் ஒருத்தர் பார்த்து இன்னொருத்தர் பழகிக்கணும். நீங்க நடந்து போகும்போது ஒரு கல்லு சாலையில கிடந்தா கூட அதை எடுத்து ஓரமா போட்டு போனீங்கன்னா மிகப்பெரிய சேவை. ஏன்னா இன்னைக்கு வாகனங்கள் அதிகமாயிருச்சு, டயர்ல பட்டு அந்த கல்லு தெரிச்சு ஒருத்தர் மண்டையில பட்டாலும் உயிர் போயிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாங்க
சேவைகளும் நிறைய இருக்கு. பெரிய பெரிய சேவைகள் தான் செய்யணுங்கிறது இல்லை, இயன்ற சேவை ஏதோ ஒரு நல்ல நம்ம இந்த மரத்துக்கு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தினாலும் நல்லதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அது வேணா உண்மைதானுங்க. இது இது நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா பண்றீங்களா இல்ல நம்ம?
நான் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ராஜஸ்தான், பாண்டிச்சேரி இந்த மாதிரி இத்தனை மா மாநிலங்களுக்கு போயிருக்கேன். மூ ஆறு லட்சம் கிலோமீட்டர் சைக்கிள்ல நடந்து, பஸ்ல, ட்ரெயின்ல, இந்த வண்டியில மட்டும் பத்தொன்பது முறை தமிழ்நாடு பாண்டிச்சேரி மட்டும் சுட்டு போய் வந்திருக்கு. இப்ப இந்த ஸ்ட்ரோக் வந்ததுனால வெளியே போகாம இருக்கேன்.
சரி, ஏதோ ஒரு நிகழ்வுனா எங்க எல்லாத்தையும் அழைங்க, நாங்க எல்லாரும் வருவோம்.
எனக்கு எந்த எந்த நிகழ்வானாலும் வலைதளத்துல வந்துடும்.
சரி சரி, நாங்க கண்டிப்பா வந்துருவோங்க, எதனாலும் வந்துருவோம். ஆஹ் அது போல வந்து இப்ப நீங்க வந்து வீட்டுல தனியாவே எல்லாம் சமையலா இல்ல வெளியே போய்க்கிறதா?
என் வீட்டுல மனைவி அவங்க காலமாயிட்டாங்க.
ம்,
அவங்க காலமாகறதுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்க என்கிட்ட, என் மனைவி என்கிட்ட கேட்டதை ஒரே உயிர் பிரிய நேரத்துக்கு முன்னாடி நீங்க சாகுற வரைக்கும் நேரம் சேவை நிறுத்தாம செய்யணும்னு என்கிட்ட பராமரிச்சு வாங்கிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷங்க.
அவங்க ஒரு மணி பர்ஸ் கொடுத்தாங்க.
ம்
அதுல எண்பத்தி மூணு ரூபாய் இருந்தது பணம்.
ம்
அந்த ம அந்த ப பணம் தான் அவங்க கொடுத்து பணம். அது மட்டும்தான் எங்க என்னுடைய சொத்து.
ம்
அந்த பணமா அவங்க கட்டி அந்த புடவை மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. எங்க எங்க என்கிட்ட எந்த வேற சொத்துமே கிடையாது. எண்பத்தி மூணு ரூபா தான் என்னுடைய சொத்து மதிப்பு.
ம்
தினமும் இது மாதிரி உண்டியல் எடுத்துக்கிட்டு சிக்னல் அங்கே இங்கே நின்றுட்டே இருப்பேன். மக்கள் கொடுக்குற உதவியை வச்சுதான் சேவைகள் பண்ணிட்டு இருக்கேன். அதுல இப்ப நிறைய பணம் சேர்ந்துன்னா அதிகமா மாற்றுத்திறனாளர்களுக்கு நிறைய செஞ்சிருக்கேன்.
சரிங்க சரிங்க.
அந்த குடியரசு சொல்லுங்க.
ஐயா,
குடியரசு வள்ளலார்னு சொன்னீங்களா?
இருங்க இருங்க, நீங்க இடையில.
ராமலிங்க சுவாமி வள்ளலார் அவர்களை பாத்தீங்கன்னா பிடியரிசி திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அவர் வாழ்ந்த காலத்துல வீட்டுல சமைக்கிறப்ப உலையில அரிசி போடுவாங்க.
ம்
அப்ப அப்படி போடும் பொழுது அவங்க வீட்டுல வீட்டுல இருக்கிற உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் சமைப்பாங்க.
சரி.
அப்ப ஒரு பிடி அரிசி எடுத்து தனியா வைங்க, அதை யாருக்காவது ஏழை மக்களுக்கு கொடுங்க அப்படின்னு அந்த ஒரு பிடி அரிசி திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். கடந்த தீபாவளியில இருந்து மாசம் மாசம் மாற்றுத்திறனாளர்களுக்கு அஞ்சு கிலோ அரிசியும் மளிகை பொருளும் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க. இனி அடுத்தது இதுல இருந்து அடுத்து எங்க கிளம்பும்?
அடுத்தது மா மாற்றுத்திறன் வெளியூர்ல இருந்து மாற்றுத்திறனால பத்தி எல்லாம் வித்துட்டு வர்றாங்க இல்லையா, மாற்றுத்திறனாளர் யாரு வந்தாலும் மாற்றுத்திறனாளருக்கான கட்டணம் இல்லாத தங்கும் இல்லம், ஓய்வு இல்லம், அது ஒண்ணு துவங்கணும்னு ஒரு ஆசை.
ஆமாங்க. ம்
அதுக்காகத்தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இடம் கிடைக்க மாட்டேங்குது, நன்கொடைகள் கிடைக்க மாட்டேங்குது, இடம் யாரும் தரமாட்டேங்கிறாங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க எங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில இடம் கொடுத்தாங்கன்னா மாற்றுத்திறனாளர் இரவு சாயங்காலம் ஆறு மணி இருந்து காலையில ஒன்பது மணி வரைக்கும் தங்கிட்டு போகலாம். இப்ப பத்தி எல்லாம் வித்துட்டு வர்ற மாற்றுத்திறனாளர் பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல ரயில் நிலையங்கள்ல, பேருந்து நிலையங்கள்ல, பிளாட்ஃபார்ம்ல கூட படுத்திருப்பாங்க.
சரி.
அவங்க பொருள் பத்தி எல்லாம் விடியறதுக்குள்ள திருட்டு போயிடும்.
ம்
அவங்க எல்லாம் தாய் வீட்டுல இருக்கிற மாதிரி இந்த எங்க இல்லத்துல தங்கிட்டு போகலாம்.
சரி, அதுக்கான முயற்சி ஐயாவோட விருப்பத்தை எல்லாரும் நிறைவேற்றணும். அதுக்கான எல்லாரோட ஒத்துழைப்பு கண்டிப்பா வேணும்.
இந்த காணொலியை பாக்குறவங்க திருப்பூர்ல யாராவது ரயில் நிலையம், பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல எங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இருநூறு சதுரடியில ஒரு இடம் கட்டிடமா கொடுங்க. அதுல அந்த மாற்றுத்திறனாளர்கள் தங்கி செல்லும் இல்லத்தை நாங்க துவங்கணும். மற்ற நாட்கள்ல இது மாதிரி பொது மருத்துவ முகாம் முகாம்கள் நிகழ்த்துவோம். மக்களுக்கு நன்மை செஞ்சுட்டு இருக்கணும். சாக வரைக்கும் சேவை செஞ்சுட்டே இருக்கணும். சேவை செய்யும்போது செத்து போயிருந்தது என்னுடைய ஆசை. நன்றி.
ஐயாவோட விருப்பத்தை நிறைவேற்றணும். அனைவருக்கும் நன்றி.
மிக்க நன்றி. நன்றி பிரதர். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். உங்க அவேர்னஸ் ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்னங்க?
வெற்றிவேல்.
வெற்றிவேல். பேர்லயே வெற்றி வச்சிருக்கிறீங்க. என்னென்ன சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்க வந்துட்டு மரம் வளர்ப்பு, நெகிழி ஒழிப்பு, மிதிவண்டி பயணங்களை ஊக்கப்படுத்துறதுங்க.
மிதிவண்டி பயணத்தை எதுக்காக ஊக்கப்படுத்துறீங்க?
அதாவது சுற்றுச்சூழல் மாசு குறைக்கிறதுக்காகவும்.
அது பொல்யூஷன் கண்ட்ரோல் கொண்டுட்டு வர்றதுக்காக, புகை இல்லாத இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க. இந்த பழங்களை ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகே, சிறப்புங்க. நீங்க உங்க சொந்த ஊருங்க?
சொந்த ஊர் வந்து கருவலூருங்க.
கருவூர், திருப்பூர் மாவட்டம் கருவூர், அன்னூர் போற வழியில் இருக்கிறது.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, இன்னைக்கு எங்க இருந்து வரீங்க சைக்கிள்ல?
இன்னைக்கு வந்துட்டு ஊர்
இன்னைக்கு களம் அறக்கட்டளையோட ரத்த தான முகாமுக்கு வந்திருக்கீங்க. ரத்த தானம் பண்ணிட்டீங்களா?
ஆ இருக்கு. ஆமாங்க. இல்லை, இனிமே இப்போ இனிமேல் தான் பண்ண போறேங்க.
ரத்த தானம் பண்ண போறீங்க. ஓ பாசிட்டிவ் குரூப் நீங்க?
ஆமாம். A one B positive என்னோட.
A one B positive.
ஆமாங்க.
இந்த சைக்கிள் தானே?
இந்த சைக்கிள் தாங்க.
இந்த சைக்கிள் டெய்லி எவ்வளவு தூரம் போவீங்க?
டெய்லி நாற்பது கிலோமீட்டர் ஓட்டிட்டு இருக்கேன்.
டெய்லி நாற்பது கிலோமீட்டர்.
ஆமாங்க.
என்ன ஒர்க் பண்றீங்க?
எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரா இருக்குங்க ஒரு கம்பெனியில் திருப்பூர்ல.
திரு திருப்பூர்லீங்களா? எலக்ட்ரிக்கல் இருக்கிறீங்க.
ஆமாங்க.
டெய்லி நாற்பது கிலோமீட்டர் போயிட்டு இருந்தா ஒர்க்குக்கு எப்படி போக முடியும்?
அதாவது போகும்போது இருபது இருபது கிலோமீட்டர்
இப்போ மொத்தத்துல சைக்கிள் ஸ்பீடு பாத்தீங்கன்னா நீங்க நாற்பது கிலோமீட்டர் போறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிடும்.
இல்லைங்க, போகும்போது இருபது கிலோமீட்டருங்க.
ஓ அப் அண்ட் டவுன் நாற்பது kilometre.
ஒரு மணி நேரத்துக்கு இருபது கிலோமீட்டருங்க. Up and down நாற்பது.
Super super, அருமை அருமை. மக்களுக்கு ஏதாவது நல்ல விஷயம் சொல்லுங்க, ஏதாவது ஒரு விழிப்புணர்வு, இதான் நம்மளுடைய சேவை வாங்கினா அப்படியே அந்த வண்டியில உட்காந்துட்டு பேசுங்க.
சரி
நான் உங்க வண்டியில உட்காந்துக்கிறேன்.
சரி.
அது கால் வந்து
இந்த வழியா கால் போட்டுங்க, சும்மா இந்த வழியா போடுங்க.
இந்த பிரேம் இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமம்.
அதாவது சமீப காலத்துல வந்துங்க பருவநிலை மாற்றங்கிறது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு வருது உலக அளவுலங்க. ஆஹ் அதுக்கு என்ன காரணம்னா மனிதர்களோட நுகர்வு ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப எளிமையா வாழ்ந்துட்டு இருந்தாங்க ஒரு கட்டத்துல.
மாதிரி
ஆஹ் நம்ம அப்பா காலத்துல இருந்து அவங்க கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சு அவங்க கொஞ்சம் அதிகமான பொருள்களை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்ப வந்து நம்ம சாதாரணமா வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையே ஒரு ஆடம்பரமா வாழ்றோம். சாதாரணமா செய்ய வேண்டிய ஒரு நிகழ்வையே ரொம்ப ஆடம்பரமா செய்யறோம்.
மொத்தத்துல உடல் உழைப்பு குறைந்து மிஷினை நம்பி வாழ ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம், அதனால என்ன ஆச்சுன்னாங்க உலக அளவுல வந்து வெப்பநிலை உயர்வு ஆயிடுச்சு, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு. அடுத்த ஐந்து ஆண்டுல ஒரு ஆண்டுல வந்து எட்டு மாசத்துக்கு வெப்பமா இருக்கும், அதாவது அதிக அளவு வெப்பமா இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முதல் முதல் காரணமே நம்ம வந்து இயற்கை வளங்களை வெகுவாக சுரண்டி எடுத்துட்டோம். ஸோ அப்ப அது அப்படி யோசிக்கும் போது நம்ம பெரிய அளவுல என்ன செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சா சும்மா மரம் வளர்க்கறதுனால மட்டும் இந்த பருவநிலை மாற்றமோ வெப்பநிலை உயர்வோ குறைஞ்சிடாது. அதாவது நம்ம கார்பன் டை ஆக்சைடு எமிஷன், தொழிற்சாலைகள், வாகன பெருக்கம் இதெல்லாம் ஆனதுனால பூமியில carbon dioxide emission, carbon emission தான் ரொம்ப முக்கியமானது. அது அதிகமாக அதிகமாகுங்க பொல்யூஷன் ரொம்ப அதிகமாகி காற்றுல இதுல இந்த பச்சை இல்ல வாயுக்கள் அந்த சிதுனால ஓசோன் படலம் நிறைய அந்த விளைவுகள் ஏற்பட்டுங்க, பூமி வெப்பம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஸோ அதைய ஆஹ் அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப எளிமையான வழி என்னன்னா நம்ம முன்னோர் சொல்லி கொடுத்த வழிதான். அந்த காலத்துல நம்ம எங்க போனாலும் மிதிவண்டியில போவாங்க, நடந்து போவாங்க. ஃபர்ஸ்ட் நடக்க முடியாத தூரத்துக்கு மிதிவண்டியில போவாங்க. சோ அந்த மிதிவண்டியில நம்ம போயிட்டு இருந்த காலம் எல்லாம் விட்டு போய் இப்போ நம்ம வசதிக்காகவும் சொகுசுக்காகவும் இந்த மாதிரி இருசக்கர வாகனங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சோம். ஸோ திருப்பியும் பழையபடி அந்த முன் காலத்துக்கு போய் எல்லாருமே அதிகப்படியா மிதிவண்டிகள் ஓட்ட ஆரம்பிச்சா வெகுவா வந்து இந்த சுற்றுச்சூழல் மாசு குறைஞ்சு பூமி கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும். அந்த ஒரு நம்பிக்கையோட இதை பண்ணிட்டு இருக்கோம். அந்த
உங்க விழிப்புணர்வு படி நூறு ஆண்டுகளை நாம இழந்துட்டோம்.
ஆமா, கண்டிப்பாங்க.
மறுபடியும் இப்ப இருந்து அதை கொண்டுட்டு வந்தோம்னா அடுத்த அந்த நூ இழந்த நூறு ஆண்டை எடுத்தெல்லாம் நோய் நொடி இல்லாம வாழலாம்.
ஆமா, அதாவது ஆஹ் இப்ப இருந்து அந்த முயற்சிகள் எடுத்தா அடுத்த ஐந்து ஆண்டு கழிச்சு இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஐந்து ஆண்டு கழிச்சு இருக்கு அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அது எல்லாரும் ஒரு ஒருங்கிணைப்பா செய்யணும் அப்படிங்கிறது.
சிறப்பு சிறப்பு.
அதான் எவ்வளவு முடியுமோ பக்கத்துல போறதுக்கு, இல்ல யாராவது சொந்தக்கார பார்க்க போறதுக்கெல்லாம் நடந்து போகலாம், இல்லைன்னா மிதிவண்டியில போகணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
ஒரு மணி நேரம் இருக்கு.
கடைகளுக்கு போறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் அலுவலகம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஒரு தொலைவுக்குள்ள இருந்ததுன்னா தாராளமா மிதிவண்டியிலேயே போயிட்டு வந்துக்கலாம்.
கண்காணிப்பு கேமரா பொறுத்த
இதெல்லாம் நம்ம இது பண்றோம். பசங்களே பாத்தீங்கன்னா பள்ளி அளவுல வந்து நம்ம மிதிவண்டி கொடுக்குறாங்க, இலவச மிதிவண்டி எல்லாம் கொடுக்குறாங்க. பன்னெண்டாவது முடிஞ்சதை உடனடியா அவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்டு வேறுதரமா ஒரு பைக்கை வாங்கிட்டு பைக்கில தான் எல்லா பக்கமும் போறாங்க. ஸோ ஒரு பையனை பார்த்து அடுத்த பையன் அடுத்த பையன் அந்த மாதிரி ஆகி ரொம்ப அதிகமா அந்த கார்பன் எமிஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு, வாகன பெருக்கம் அதிக ஆரம்பிச்சிருச்சு. அது குறைஞ்சதுன்னா கண்டிப்பா பருவநிலை மாற்றத்துல ஓரளவுக்கான மாற்றம் ஏற்படும்.
ரொம்ப சிறப்புங்க ஐயா, உங்களுடைய விழிப்புணர்வு, இயற்கையை பேணி காக்கணுங்கிற உங்க விழிப்புணர்வு ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. இன்னைக்கு ஒரு இது ஒரு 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 திருடனை பிடிச்சா கூட இந்த இந்த சினிமாவை பார்த்து இந்த அந்த பேங்க் ராபரியை பார்த்து தான் நான் இதை செஞ்சேன்னு அவன் சொல்றேன்.
கண்டிப்பா
இது போல உங்களுடைய விழிப்புணர்வை எல்லாம் பார்த்து நிறைய மக்கள் பின்பற்றி வரணும். நானே இப்ப அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
சரி,
இருந்தாலும் நானே பைக் தான் ஓடி என்னுடைய சேவை அப்படி விழிப்புணர்வு சேவை.
கண்டி இல்ல அது
இந்த வண்டி மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது முறை தமிழ்நாடு பாண்டிச்சேரி மட்டும் சுத்தி வந்துருக்கு.
சரிங்க, சரி, ரைட் சார்,
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. விரைவில் உங்களுக்கு அடுத்த இதுல அவேர்னஸ் அப்பா அம்மா அறக்கட்டளை சார்பாக உங்க சேவையை பாராட்டி ஒரு விருது வழங்கப்படும்.
நன்றி நன்றி.
மிக்க நன்றி, மகிழ்ச்சி அண்ணா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அனைவருக்கும் வணக்கம். உங்க அவேர்னஸ் அப்பா. இன்று திருப்பூர் அவிநாசி பகுதியில் களம் அறக்கட்டளையின் சார்பாக மாபெரும் ரத்த தான முகாம் திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செயல்படும் ரத்த வங்கிக்காகவும், திருப்பூர் அரசு மருத்துவமனையை மெடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் ஏழை எளிய மக்களுக்கு பயன்பெறும் வகையிலும் kutty story Ramesh அவர்களின் YouTube channel YouTube channel Kutty story Ramesh அவர்களுடைய அவங்களுக்கு நாம் இன்னைக்கு இந்த விழிப்புணர்வு தகவலை அவங்க கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். உங்க அவேர்னஸ் அப்பா. இந்த ரத்த தானம் வழங்கிய அனைவருக்கும் அவேர்னஸ் அப்பாவுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து ரத்த தானம் வழங்கணும். மிகப்பெரிய சேவையை ரத்த தானம் வழங்குவது. ஏன்னா ரத்த தானம் வழங்குறதே ஒரு உயிரை கொடுத்து இன்னொரு உயிரை காப்பாற்றுறதுக்கு சமமான சேவை. மிக்க மகிழ்ச்சி. குட்டி ஸ்டோரி ரமேஷுக்காக இந்த பதிவை நம்ம பதிவு செய்யறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் இவங்க களம் அறக்கட்டளை சார்பாக இறக்கும் தருவாயில் ஃப்ரீசர் பாக்ஸ் வழங்கியிருக்காங்க. இது போக எண்ணற்ற செயல்கள் பண்ணிட்டு வராங்க. இவங்களோட உதவிகள் மென்மேலும் வளர எனது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள், நன்றியும் கூட. இவ்வளவு நேரம் களம் அறக்கட்டளை நடத்திய இரத்த தான முகாமை தான் நாம் கண்டுகளித்தோம். மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் kutty story Ramesh. நன்றி, வணக்கம்.